திதிகளில் பார்த்தோன்னா அமாவாசையும் பௌர்ணமி திதியும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. இந்த நாட்களில் தெய்வீக சக்தி அதிகரித்து காணப்படும் அப்படின்னும் பிரபஞ்ச ஆற்றல் அதிகரிக்கும் அப்படின்னும் இந்த அற்புதமான நாளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நல் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பௌர்ணமி வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதி அன்னைக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும் அப்படின்னா இந்த ஒரு பொருளை அவசியமாக நம்ம வாங்கி வைப்பதன் மூலம் கோடி கடன் பிரச்சனை இருந்தாலும் அது நிரந்தரமாக நம்மை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி வைகாசி மாத பௌர்ணமி தினத்தில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பௌர்ணமி திதியில வழிபாடு செய்யும் பொழுது இறையருள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும், பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் அதிகரிக்கும் அப்படின்னும், மனம் தெளிவடையும் அப்படின்னும், குல தெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் முழுமையாக கிடைத்து அதனால் வாழ்வில் வெற்றிகள் குவியும் அப்படின்னும், உயர்ந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னும் 100% நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக செய்யக்கூடிய இந்த பௌர்ணமி தின வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா ஜூன் மாத 10ஆம் தேதி வரக்கூடிய இந்த வைகாசி மாத பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு விசாக நட்சத்திரம் நிறைவடைந்த மறுநாள் தான் பௌர்ணமி திதி வருது. பொதுவாகவே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தோன்னா விசாக நட்சத்திரம் நிறைவடைந்த பிறகு இந்த பௌர்ணமி திதி வருது. ஜூன் 10ஆம் தேதி பகல் 12:27 மணிக்கு துவங்கி, அதாவது செவ்வாய்க்கிழமை மதியம் 12:27 மணிக்கு துவங்கி ஜூன் 11ஆம் தேதி பகல் 1:53 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கு. பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மாலையில் சந்திர உதயத்திற்கு பிறகு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால ஜூன் 10ஆம் தேதியை பௌர்ணமி நாளாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த ஒரு பொருளை வாங்கி வைக்கணும். அதிலும் குறிப்பாக 6 மணிக்கு இந்த பொருளை வாங்கி வைப்பதன் மூலம் மிக சிறப்பான பலனை பெற்று கோடீஸ்வர யோகத்தோடு கோடி கடனும் தீர்ந்து சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பௌர்ணமி தினம் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் வீட்டில் மகாலட்சுமிக்குரிய பொருட்களை வாங்கி வைத்தோன்னா லக்ஷ்மியின் அருள் கிடைத்து பணம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குறிப்பாக பௌர்ணமி நாளில் மங்களகரமாக மஞ்சள், குங்குமம், மங்கள பொருட்கள் வாங்குவது நல்ல ஒரு அதிர்வலைகளையும் நேர்மறை ஆற்றலையும் வீட்டிற்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே போல் பௌர்ணமி நாளில் பணம் பெருகுவதற்கான சில வழிபாட்டு முறைகளையும் நம்ம பயன்படுத்தி செற்றுக்கொள்ளணும். பௌர்ணமி நாளில் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அந்த நாளில் மாலை நேரத்தில் சந்திரன் உதயமாகும் பொழுது வீட்டில் விளக்கேற்றி நைவேத்தியம் படைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் மங்கள பொருட்கள் என்ன பொருட்கள் கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படும் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, நறுமணம் மிகுந்த மலர்கள் வாங்கி வைப்பது, வெல்லம் வாங்கி வைப்பது, சர்க்கரை வாங்கி வைப்பது, இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே போல் புண்ணிய காரியங்கள் செய்ய பயன்படும் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை தாராளமாக அந்த நாளில் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் சந்தன பொட்டு வைத்து இறைவன் ஃபோட்டோக்கெல்லாம் சந்தன பொட்டு வைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுவது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அன்றைய நாளில் குல தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து இறைவனின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையில் இந்த பௌர்ணமி திதி வருது அப்படிங்கிறதுனால துர்க்கை அம்மனை சிவப்பு நிற வஸ்திரமோ அல்லது செவ்வரளி சாற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, துவரம் பருப்பு, நறுமணமிக்க மலர்கள் எதுவாக இருந்தாலும் பன்னீர் ரோஜா, மல்லிகை, முல்லை இப்படி எதுவாக இருந்தாலும் அதை வாங்கி இன்னைக்கு தாராளமாக வைத்து வழிபாடு செய்யலாம். அதே போல சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி துர்க்கை அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், செவ்வாய் திசை நடந்துகிட்டு இருக்கவங்க இந்த ஒரு நாளை தவற விடாமல் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி செய்யும் பொழுது கோடீஸ்வர யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்கும். வைகாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியில சந்தனம் கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து நம்ம வழிபாடு செய்தோம்னா சகல துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம் அப்படின்னும், பௌர்ணமியில சிவ ஆலயங்களுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டோம்னா ஆயுள் விருத்தி உண்டாகும் அப்படின்னும் நம்பப்படுது. அதே போல செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு தீபமேற்றி, அதுவும் நெய் தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம் வாழ்வில் இருக்கும் அனைத்து துன்பங்களும் விலகி தனம், தானியம், செல்வ வளம் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பௌர்ணமி நாளில் பெண்கள் வீட்டில் விளக்கேற்ற குங்குமம் அல்லது மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை 108 முறை அர்ச்சிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாங்கல்ய பலம் கிட்டும் அப்படின்னும் நீடித்த ஆயுள் கிடைக்கும் அப்படின்றும் உண்மை. அதே போல பௌர்ணமி கிரிவலம் வருவது, விரதம் இருப்பது, மலை கோவில்களில் இருக்கும் தெய்வங்களை வழிபடுவது, இது மாதிரி செயல்கள் மனதை தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தரும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை பௌர்ணமி திதியில மாலை நேரத்துல சந்திர பகவானின் அருளை முழுவதுமாக பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா பச்சரிசி, தயிர் சாதம் இந்த மாதிரி விஷயங்களை தானமாக கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் குறிப்பாக 6 மணிக்கு மேலே பச்சரிசியை வாங்கி வருவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். தயிர் சாத அன்னதானம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கவும் கோடி கடன் பிரச்சனையிலிருந்து தீர்த்து கொள்ளவும் மிக சிறப்பான வாய்ப்பு. இந்த நாளை தவற விடாமல் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.